நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்தை கொடுத்தது கிடையாது. அது ஒரு பிரச்சனை. ஏன்னா இதை வழிகாட்டுதல் கிடைக்க மாட்டேங்குதுன்னா ஜக்காத் கொடுத்தா தானே. வந்த காசு காலையில வந்துச்சுன்னா சொல்றாங்க, உஹது மலை அளவு காசு இருந்தாலும் நான் சாயந்தரத்துக்குள்ள செலவு பண்ணிடுவேங்கிறேன். ரசூல்லாவுடைய வழக்கம் அது. அதுவும் எவ்வளவு வரும்னா, ரசூல்லா எல்லாம் வறுமையானாலும் நினைச்சுக்கிறாங்க. 20% குமுசு ஜிடிபியில 20%. அப்ப நினைச்சு பாருங்க, ஊருக்கே பங்கு போட்டு கொடுக்கலாம் ரசூலாட்ட எவ்வளவு செல்வம் இருக்கும்ட்டு. அல்லாஹ் வந்து ஹலாலாக்கணும். அதுவும் குரான்ல அல்லாஹ் டிக்ளேர் பண்ணார். அவன் குரான்ல இல்லாம இருந்ததுன்னு வச்சுங்க, ரசூலா மேல என்ன பண்ணிடுவாங்க, பலி போட்டிருப்பாங்க. இவர் வந்து போர் பறையெடுக்கிறது பொருளாதாரத்துக்கு தான் பாருங்க, நமக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு இவர் 20% எடுத்துக்கிறாரு. அந்த 20% ரசூலா என்ன பண்ணுவாங்கன்னா அன்னைக்கே டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க. ஒண்ணு கூட அதுதான். அதான் ஒரு கடைசி அந்த ஒரு சட்டை போட்டிருப்பாங்க, ஒருத்தர் அப்படியே பாப்பா போய் கழட்டி கொடுத்துரும். பக்கத்துல இருக்கிறவங்க கோச்சிங்க, ஏன் பார்க்க மாட்டேன்னு தெரியுமா அப்படின்னா, எனக்கு அது கஃபனா போயணும்னு எனக்கு ஆசைங்க, அதனால தாங்க நான் வாங்கினேன். எதுக்கு அப்படி பாத்தீங்க, ரசூலா பார்த்தா கொடுத்துருவாங்கன்னு தெரியும்ல. அப்ப ரசூலா சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு என்னைக்காவது நான் வச்சுட்டு இல்லைன்னு இருக்கிறேன்னா உங்களுக்காக தானே நான் வச்சிருக்கேன். இப்படி ரசூலாவை நம்ம அறிமுகப்படுத்தணும்னு வச்சுங்க, உலகம் வந்து எப்படி தலையில தூக்கி. இப்ப இதுல அல்லாஹ் சொல்ற, அன்றியும் நம்முடைய தூதர் உங்களுக்கு எதை கொடுத்தாரோ அதை நீங்கள் மனமொப்பி எடுத்துக்கொள்ளுங்கள், அவர் எதனை விட்டும் உங்களை தடுத்தாரோ அதிலிருந்து நீங்கள் விலை கொடுக்கணும், கொடுத்ததை வாங்கிக்கங்க, நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் மிக கடினமானவன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இது வந்து 59 அத்தியாயத்துல 7வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அப்ப இது ஒரு முக்கியமான, இதுதான் தீம். பணம் வந்து லாக்கே ஆகக்கூடாது, சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கணும். இந்த பணப்புழக்கம் பணப்புழக்கம்னு சொல்றாங்க இல்லையா, இந்த பணப்புழக்கம் தடையே பண்ணக்கூடாது. இதுதான் ஜக்காத். அப்ப நீங்க தடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பெனால்ட்டி. நீங்க செலவு பண்ணுங்க, நீங்க காலையில் சம்பாதிச்சு நைட்டு செலவு பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க போங்க, சாப்பிடுங்க, துணி வாங்குங்க, ட்ரெஸ்ஸை போடுங்க, வண்டிக்கு பெட்ரோல் அடிங்க, லிக்விடிட்டி இருக்கும் மார்க்கெட்ல. அது வந்து பாத்தீங்கன்னா ஏழைகளுக்கு அதுல இருந்து போயிடும். இந்த பணப்புழக்கத்தை வந்து நீங்க தடுத்தீங்கன்னா ஏழைகளுக்கு வராது. நீங்க பெயிண்ட் அடிக்கலைன்னா பெயிண்டர் எப்படி வாழலாம்? வீட்டுக்கு பெயிண்ட் அடிங்க, பிரச்சனை இல்லை. நீங்க செலவு பண்ணிருங்க. அப்ப அல்லாஹ் தான் சொல்றது, நீ செலவு பண்ணிரு, சாப்பிடு, குடி, ஏழை கொடு, நீ ஒன்று வாங்கிட்டியா இன்னொரு உன் தம்பிக்கு ஒன்று வாங்கி கொடு, உன் அண்ணனுக்கு ஒன்று கொடு, அவனுக்கு கொடு, இவனுக்கு கொடு, செலவு பண்ணிட்டே இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஜக்காத்தே கடமையாகாது. இதுலயே பாத்தீங்கன்னா ஜக்காத் இது 2.5% மினிமம். இது கூட நிறைய பேர் எப்படி நினைச்சுக்கிறாங்க, 2.5 தான் அப்படின்னு. அது 2.5லாம் இல்லை, அது லோயஸ்ட் லெவல். அது வந்து அந்த காலத்துல இருக்கக்கூடிய கலீஃபா சுச்சுவேஷனை முடிவு பண்ணி சொல்லுவார். எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல எல்லாம் யாரு வீட்லயும் சாப்பாடு இல்லை, உங்க வீட்டுல 100 மூட்டை அரிசி இருக்குன்னா 100 மூட்டையும் ஜக்காத்து. அப்ப அந்த இடத்துல என்ன, அங்க வந்து 2.5% இல்ல, கூடு ஒழுங்கா எல்லாத்துக்கும் ஒரு டம்ளர் தான் கஞ்சி, உனக்கும் ஒரு டம்ளர் கஞ்சி குத்தப்படும், உன் குழந்தைய கொண்டாந்து நிப்பாட்டு, அவ்வளவுதான். இதுதான் வந்து இஸ்லாமிய சிஸ்டம்.